டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
கொல்ல சொன்னவன் யாரு சொல்லுமா? அதுக்கும் சிபிஐயா?
சொர்க்க பிஞ்சிடும்டா தொடப்பக்கட்ட நாயே.
அவ கொடுத்த குற்றச்சாட்டுல, அந்த அம்மா கொடுத்த குற்றச்சாட்டுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அதை ஏன் விசாரிக்கல?
இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளைன்னா செருப்பு பிஞ்சிடும்டா பிச்சைக்காரன் நாயே.
மடப்புரம் இளைஞர் அஜித்குமார் தனிப்படை காவலர்கள் தாக்கி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் திருப்புவனம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் குடும்பத்தினரை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுடன் பேசிய சீமான், அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதா மீது பல்வேறு மோசடி புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளில் அவர் கைது செய்யப்படவோ விசாரிக்கப்படவோ இல்லை. இதன் மூலம் நிகிதாவின் மோசடி பணத்தில் பங்களிக்கப்பட்டதா என்ற சந்தேகமும் எழுகிறது. இப்போதும் கூட அவரை விசாரிக்காதது ஏன்? உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கைது செய்யப்பட்ட போலீசாரின் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். அவர்கள் குறிப்பிடும் உயர் அதிகாரிகள் யார் என்ற விசாரணையும் இல்லை. மனித உரிமையை மீறி விசாரணை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பித்தது யார்? போராட்டத்திற்கு நெறிமுறைகள் பேசும் போலீசார் அவர்களும் அதனை கடைபிடித்திருந்தால் அஜித்குமார் இறந்திருக்க மாட்டார் என்று சீமான் கூறியுள்ளார். சீமான் மீது பாலியல் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சீமான் தற்போது இவ்வாறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் vijayalakshmi சீமானை வீடியோவில் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ள வீடியோ இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
போலீஸ் விசாரணையில இறந்த அஜித் குமார் வீட்டுக்கு போய் நாம் தமிழர் கட்சி சீமான் ஆறுதலா? என்ன சீமான் நடிப்பா? ஆ நடிப்பா? எங்க அக்காவை தெரியுதாடா? எங்க அக்காவை தெரியுதா? பேரலிசிஸ் ஆகி நாலு வருஷமா படுத்த படுக்கையா இருக்கிறாங்களே, எங்க அக்காவை தெரியுதா? பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே கதறிட்டு வந்து உங்ககிட்ட நாங்க நின்னோமேடா. இன்னைக்கு அஜித் குமாரோட அம்மா கதற மதடா எங்க அம்மா கதறினாங்க. என்னடா பண்ண எங்க குடும்பத்தை? என்ன பண்ண?
இன்னைக்கு பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் என்னைய கதற விட்டுருக்கிறியா? தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் சொல்றேன்னு, அவனை நம்பவே நம்பாதீங்க. என்னைக்கு அவன் எனக்கு பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டினானோ அப்பவே நீங்க தெரிஞ்சிருக்கணும் அவன் என்ன மாதிரி ஒரு நாயின்னு சொல்லிட்டு. யாருக்கும் அவன் எந்த உதவியும் பண்ண மாட்டான். அவனுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்தாதான் ஒத்த ரூபாய் கூட அப்படி எடுத்து கொடுப்பான். அதனால இன்னைக்கு நான் மக்கள்கிட்ட எல்லாம் என்ன சொல்றேன் தெரியுமா? இந்த உயிரை பெங்களூர்ல நான் வச்சுட்டு எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? ஒத்தாசைக்கு எனக்கு யாரும் கிடையாது. காலையில இந்த குழந்தைய எழுப்பி குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடு கொடுத்து சமைச்சு எல்லா வேலையும் ஒரு தாயா நாலு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கா வந்து பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டினா? அதனால மக்கள்கிட்ட என்ன சொல்றேன் தெரியுமா? நம்பவே நம்பாதீங்க. அவனோட எந்த டிராமாவையும் நம்பாதீங்க. இப்போதைக்கு தமிழ்நாடு மக்களுக்கு எனக்கு இவ்வளவுதான் பண்ண முடியுதுன்னு. அவனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி கருணைன்றெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த உயிரை பார்த்துருக்கும் போது அவனுக்கு வந்து கருணை வந்திருக்கணும். அதனால தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்னு, அவனை நம்பவே நம்பாதீங்க. என்னோட பாவம், என் குடும்பத்தோட பாவம் இருக்கு இல்லையா, அதை அவனை சும்மா விடவே விடாது. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் மீடியா டெலிகாஸ்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் பார்க்கணும். வணக்கம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.